கொடுக்கா, நான் எழுதுறேன்.
ஹலோ, சொல்லுடி. ஏய், நான் காலேஜ்க்கு வந்துட்டேன். நீ எங்க இருக்க? நான் ஆன் the வேல இருக்கேன். ஏய், என்னடி, நீ வரேன்னு தானே சொன்ன? இப்போ என்ன தனியா போக சொல்ற? யாராவது ராகிங் பண்ணா? அதெல்லாம் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படியே யாராவது ராகிங் பண்ணா நான் கேப்டனோட ஆளு, அவங்க போயிடுவாங்க. அப்படியா? ம், ஆ, சரி.
பனி விழும் மலர் வனம் வழங்குபவர்கள் அரோமா அக்மார்க் கீ. ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் தொடரும்.
சரி,
உன் கட்டம்.
சரிண்டா. நான் மட்டும் அம்மாட்ட நீ ஒரு லைன் எழுதிட்டு வா. ஒரு லைன் மட்டும் நான் எழுதிட்டேன்டா.
அந்த ரூம் கட்ட முன்னாடி ஃபீல் பண்ண பாத்தியா?
கே மட்டும் நான் எழுதிட்டேன்டா.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா.
இது இதுல மட்டும் இல்லை.
இங்க பாருங்க, திருப்பி சபதம் கிபதம் எதுவும் போட்டுறாதீங்க. மாமா, இவரே சம்பாதிச்சு மேல ரூம் கட்டுவாரு. இவர் சொன்ன மாதிரி இதை சாப்பிடு.
சிறகடிக்க ஆசை வழங்குபவர்கள் வசந்த் அண்ட் கோவின் சில்லுன்னு ஒரு ஏசி மேளம். Powered by A L G Tiles. திங்கள் முதல் சனி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
எப்படி எழுதணும்னு சொல்லு.
அவுட் ஆயிட்டியா அப்படின்னா?
போய் அம்மாட்ட கேட்டு எழுது போ. நான் எழுதிட்டு வரேன்.
இந்த நேரான பிரிசில்ஸ் கிருமிகள்
ம்
ஓஎல்பி வாங்குங்க. ஜெர்ம்ஸை விரட்டுங்க. புதிய ஏரியல் வர்சஸ் நூறு விடா பிடியான கரை சேலஞ்ச் ஆன்.
இந்த மிஸ் கிட்ட கேட்டா மிஸ் ஹேண்ட் ரைட்டிங்னு சொல்லி
இதைய முடியவே முடியாது.
இப்போது முடியும். ஏரியல் ஸ்டெயின் ஹண்டர்ஸ்
என்ன பாருங்கம்மா, அக்கா ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி எழுதுறேன். அம்மா, அக்கா ஹேண்ட் ரைட்டிங்கே எனக்கு வருமா?
ஆ.
She falls, she rises, enigmatic, enchanting. Her grace, incomparable. Her power,
அக்கா, இது உன் ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி தான் இருக்கு.
Call her a creator.
ம்
Call her a goddess.
Miss எழுது.
A force of nature.
miss கொஞ்சம் எழுது அம்மா.
We call her inspiration. Nine Diamonds presents Noor by Malabar Gold and Diamonds. Karthik மறுபடியும்
ஆ, சொல்லுங்க. ஆ, உனக்கு என்னம்மா எழுதணும்?
ம்.
அம்மா, ம் உனக்கு எத்தனை பண்ணுமா?
நூற்றி பதினொன்று. ஒன்று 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 மூணு ஒன்று போடு.
மூணு ஒன்றா?
ஆ.
ஆர்கானிக் மஞ்சள் ஆயுர்வேதிக் சுவாசா டெக்னிக்கால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது.
போட்டுருவோம்.
ஹிமாலயா டர்மரிக் ஃபேஸ் வாஷ்
ஒன்று போட்டோமா?
ஒன்று.
ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது ஏழு நாட்களிலிருந்து.
கீழே ஒன்று
ஆஹா, பக்கத்துலேயே போடு.
நானும் உங்களை மாதிரி டாக்டர் போறேன்.
ஒன்று ஒன்று போட்டோமா?
உங்க அக்கா மாதிரி இல்லம்மா. நாள் பூரா வெயில், தூசி, பொல்யூஷன்லயே
அதுக்கு பேர் என்ன? நூற்றி பதினொன்று.
நூற்றி பதினொன்று.
அப்புறம் ஒன்று ஒன்று ரெண்டு.
டாக்டர் அம்மா உங்க ரெக்கமெண்டேஷன் சிந்தோலின் தினசரி உபயோகம் தொண்ணூத்தைந்து சதவீதம்
நூற்றி பன்னெண்டு. ஒன் எத்தனை ஒன்று?
இங்கே கையெடு.
பயனாளர்களுக்கிடையே சரும பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது.
எத்தனை ஒன்றுமா?
இங்கே எதுக்கு போட்ட? கீழே போடுன்னு தானே சொன்னேன்.
இல்லப்பா, சேவிங்ஸ் அக்கவுண்ட்.
எஃப்டி தான் பெட்டர். எஃப்டினா அதிக வட்டி பேபி.
சேவிங்ஸ் அக்கவுண்ட்
சரி, ரப்பர் கொடுங்க, எழுதலாம்.
Active money சேவிங்ஸ் அக்கவுண்ட் ஆண்டுக்கு செவன் பர்சன்ட் வரை பெறுங்கள்.
உங்களுக்கு தானே அதுக்கு தாங்க.
ஸ்ட்ரீட் ஹேர் சீரம் மூன்று பம்புகளில் தடவினா அப்புறம் ஷைன் தான்.
போட்டோமா?
இந்த ஷைன் இருக்கும்
மா
ஆ,
நாள் முழுவதும்.
போட்டம் போடலாமா?
இப்போது மினி பேக் வெறும் ரூபாய் இருபத்தைந்துக்கு.
எத்தனை ஒன்று போடமா கீழேயோ?
ஒன்று ஒன்று ரெண்டு.
மா இப்படி இல்லைம்மா. எத்தனை ஒன்று?
ரெண்டு ஒன்று போடு.
ரெண்டு ஒன்று. ரெண்டு போட சொல், ரெண்டுன்னு சொல்லுங்க.
ரெண்டு ஒன்று ரெண்டு.
ஐயோ, ரெண்டுன்னு மட்டும் சொல்லுங்க. ரெண்டுமா?
அப்புறம் ரெண்டு போடு.
நேற்று நைட் அவருக்கு லேட் ஆயிடுச்சு. ரம்யா வேற பஸ் மிஸ் பண்ணிட்டா.
அப்புறம் ரெண்டா?
ஃபுல் டே பிஸிமா.
ஆ ஆ இங்கே கிருங்கினா பாரு.
நான் கூப்பிடுறேன்.
ஆமாம்,
அம்மா அதை அழிச்சிக்கலாம் அழிச்சிக்கலாம் அழிச்சிக்கலாம்.
இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
லப்பர் இருக்கு, அழிச்சிக்கலாம்.
முதல்ல அழி.
அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேன். இப்போ சொல்லுங்க இப்போ சொல்லுங்க. தான் ரெண்டு, இந்த ரெண்டு தானம்மா?
ஆமாம்.
ஓகே. ஆ மா மா ஓகேவாம்மா?
ம்
ஆ,
அடுத்து மேலே
அடுத்தது ஒன்று ஒன்று.
இருங்க மா. ரெண்டா மா?
இந்த நைட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு.
ரெண்டு ரெண்டாவே போட்டாமா?
ஆ, ரெண்டு ஒன்று போடு.
ஐயோ போட்டோமா ரெண்டு.
அப்புறம் மூணு.
இப்போ புரிஞ்சிருச்சு விடுங்க. ரெண்டு ரெண்டு தானம்மா?
ம்,
ம் ஓகேம்மா.
இங்கே கையெடு.
விழும் மலர்வனம் வழங்குபவர்கள் அரோமா அக்மார்க் கீ.
ஆ
ஆ,
தொடர்கிறது.
அப்படியே ஒன்று மட்டும் சொல்லிட்டீங்கன்னா எழுதிக்கிட்டே இருப்பேன். அம்மா இந்த அக்கா ஹேண்ட் ரைட்டிங் மாதிரி தானம்மா இருக்கு. ம் ம் ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுமா?
தெரில.
மாமா மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? இங்கெல்லாம் பைக்கை நிறுத்த கூடாதம்மா.
ம்
நான் கேப்டனோட ஆளு.
சாரிம்மா, நீ நிறுத்திக்கோ.
பரவாயில்லையே, செக்யூரிட்டிலாம் மரியாதை கொடுத்துட்டு போறாரு. கேப்டன் பெரிய ஆள் தான் போல. எப்படியும் மெயின்டைன் பண்ணி சமாளிச்சிருவோம்.
என்னது இல்லையா? இல்லை.
அம்மா அக்கா இல்லைன்றான்.
டேய், அவ ரோட்ல சாமி கும்பிட்ட பொண்ணு தானே?
ஆமா மச்சான்.
டேய், அவளை கூப்பிடு.
ஏய், இங்க வா.
இவனா? இவன் இங்க என்ன பண்றான்? ஒருவேளை இவனும் இந்த காலேஜ் தானா?
ஏய், உன்னதான், இங்க வா.
இருந்துட்டு போட்டுமே, நமக்கு தான் நம்ம கேப்டன் இருக்காரு.
கேட்பானே அவன் தானே.
ஹலோ, என்ன அவ்வளவு சவுண்ட் விட்டு கூப்பிடுறீங்க?
ம், வேற எப்படி கூப்பிடணும்? சாமியை அனுப்பி கூப்பிடட்டுமா?
ம், நான் யாரையும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, அப்படிங்களா? சரி மேடம், யாருன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நான் கேப்டனோட ஆளு.
What is what a day. அம்மா இங்கே தான் கீழே ரெண்டு ரெண்டு கோட்லையும் எழுது மாமா. ஆ
ஆ
மா இங்கே எத்தனைமா போடணும்?
நான் அவ்வளவு சொல்லியும் என் பேச்ச மீறி உன்னால எப்படி அந்த
இங்கே
ஒன்று ரெண்டு ஜீரோ.
கல்யாணத்துக்கு போக முடிஞ்சது?
ஒன்று ரெண்டு ஜீரோ போட்டாமா.
நீ என் பேச்ச மீறி போய் என்ன அசிங்கப்படுத்தின?
அக்கா என்ன எழுது?
இன்னைக்கு
நான் முடிச்சிட்டேன்.
இவன் போய் மிச்சம் இருந்த கொஞ்சம் மரியாதையையும் தட்டுல வச்சு கெடுத்துட்டு வந்துட்டான்.
நீ ரெண்டு மட்டும் எழுதிக்கிறேன்.
பார்வதி, நீ ஏன் தடுத்துக்கணும்ல?
எஸ் தூங்கல.
உனக்கு தோணலையா? அவன் கூப்பிட்ட உடனே நீ கூட போயிருக்க.
அக்கா தூங்கலா?
ஏடா, அப்படியே உன் தம்பி மேல அவ்வளவு பாசம்? அவன் சரியான பாதையில போனா பரவாயில்ல, அந்த சக்கரவர்த்தி பொண்ணு லவ் பண்ணதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்க, அவனை துணை நின்னுட்டு இருக்க. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்திருந்தா அவ இந்த வீட்டு புள்ளடா.
பசிக்குது.
செஞ்சானா? பல்லவி கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துல அவன் கல்யாண பத்திரிகை அடிச்சுட்டு வந்து நிக்கிறான். அப்ப அவன் செஞ்சது எதுவுமே தப்பு இல்லைன்னு நினைக்கிறான். அவனுக்கு குற்ற உணர்ச்சி இல்லடா. அதுக்கு
இன்னும் முடிச்சிட்டு இருக்காங்களா?
அவன் அழுது இமோஷனலா பேசினா நாமெல்லாம் வந்துருவான்னு நம்புறான்.
என்னது?
அவன் நம்பிக்கையை காப்பாத்துடா நீ.
அப்பா, நாம அங்க போகலைன்னா அஜய் கல்யாணம் நடந்திருக்காதுப்பா. அவன் நம்ம ஃபேமிலிக்காக அவன் லைஃபையே தொலைக்கிறதுக்கு தயாரா இருந்தான்.
ஆமா மாமா, இந்த அவசர கல்யாணத்துல அவருக்கு விருப்பமே இல்ல.
அப்ப கல்யாணமே வேணாம்னு போக வேண்டியதானே?
மாமா, ஒரு பொண்ணு அவனுக்காக சூசைட் பண்ற அளவுக்கு போயிருக்கா மாமா. அவளுக்காக அவ இத கூட விட்டு கொடுக்கலன்னா எப்படி?
அப்பா, அந்த சக்கரவர்த்தி நம்மளை அசிங்கப்படுத்த நினைச்சது உண்மைதான். நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதுல எந்த டவுட்டும் இல்லை. மணமேடை வரைக்கும் அதுக்கான ஏற்பாடு ரொம்ப தெளிவா செஞ்சு வச்சிருந்தாங்க. ஆனா அஜய் அதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு அவன் உறுதியா இருந்தான்ப்பா. ஒருவேளை நாம மட்டும் அங்க போகாம இருந்திருந்தோம்னா நமக்கு பெரிய அசிங்கமா இருக்கும்பா.
என்னடா சொல்ற?
நாம வரமாட்டோம்னு நம்பி அவரை என்ன பண்ணி வச்சிருந்தாருன்னு தெரியுமா?
அவ சபையில நிக்கிறதுக்கு வேற வேற ஒரு அப்பா அம்மாவை ஏற்பாடு பண்ணிருக்கேன். யாருன்னா கேட்க மாட்டீங்களா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா புருஷன் பொண்டாட்டி என் வீட்டுல வேலை செய்யறவங்க.
இப்படியா செஞ்சா அவன்? ச்சே, இவ்வளவு மட்டமா யோசிப்பான்னு நினைக்கவே இல்லை. அவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
ஆனா கடைசி வரை அவர் சொன்னதை செய்ய முடியாதுன்னு அஜய் பிடிவாதமா நின்னுருக்கான்.
உனக்கு பசில் எழுதி தரேன். இது ஒண்ணு மட்டும் எழுதி வச்சுக்கோ.
ஒரு பக்கம் அஞ்சலியோட காதல், இன்னொரு பக்கம் அவ அப்பாவோட ஈகோ, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல நின்னு அஜய் போராடிட்டு இருக்கான் மாமா.
ஆ, ஓகேவா? எப்ப சொன்னது?